ஹரி ஓம். இன்றைய தின பஞ்சாங்கம் பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் நாள், மார்ச் இருபத்தாறு புதன்கிழமை, கலியுகாப்தம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் வருஷம், மங்களகரமான ஸ்ரீ குரோதி நாம சம்வத்சரம், உத்தராயணம், சிசிர ருத்து, பங்குனி மாதம், தேய்பிறை, ஏகாதசி திதி இன்று அதிகாலை பன்னிரெண்டு இருபத்தி ஏழு மணி வரை. ததுபரி துவாதசி திதி. திருவோணம் நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு நாற்பத்தி ரெண்டு மணி வரை. ததுபரி அவிட்டம் நட்சத்திரம். சித்தம் நாம யோகம், கரணம் கௌளவம் தைத்துலம், அமிர்தாதி யோகம் மரண சித்த யோகம், சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம் நட்சத்திரம். தினசரி காலையில் திதிவாரம் நட்சத்திரம் யோகம் கரணம் பஞ்சாங்கம் கேட்பதாலும் படிப்பதாலும் செல்வம் பெருகும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.